நண்பர்களே, India வுக்கும் Australia வுக்கும் இடையான முதல் ஒரு நாள் போட்டியில் பார்த்தீங்கன்னா India வந்து தோல்வியை சந்திச்சிருப்பாங்க. ஸோ தோல்விக்கு வந்து நிறைய காரணங்கள் வந்து சொல்லலாம். ஏன்னா பேட்ஸ்மேன்ஸ் யாருமே சரியாக விளையாடலை. ரோஹித் சர்மா மட்டும்தான் நல்லா விளையாண்டாரு. Dhoni ஒரு புறம் வந்து ரொம்ப நேரம் நிலைச்சு நின்று விளையாண்டுருப்பாரு. அதிகமான பந்துகளை வந்து அவர் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Dinesh Karthik, ரவீந்திர ஜடேஜா, அம்பத்தி ராயுடு இவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு கொடுத்த வாய்ப்பை வந்து வீணடிச்சுக்கிட்டு வராங்க. ஏன்னா யாருமே வந்து சரியாக விளையாண்டுருக்க மாட்டாங்க. அதே மாதிரி வந்து Dinesh Karthik வந்து இந்த சீரியஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து Dhoni தான் தொடர்ந்து விக்கெட் கீப்பராக வந்து இருப்பார் உலகக்கோப்பையில். அதே சமயம் வந்து ரிஷப் பண்ட்டும் விளையாடுவார் அப்படின்னு தேர்வுக்குழு தலைவர் வந்து சொல்லியிருக்காரு. ரிஷப் பண்ட், Dhoni இவங்க ரெண்டு பேர் இருக்கும்போது Dinesh Karthik வந்து வாய்ப்பு கிடைக்கிறது அப்படிங்கிறது பெரிய ஒரு கேள்விக்குறி தான். அப்படி இருக்கும்போது Dinesh Karthik அவருடைய திறமையை வந்து நிரூபிச்சாகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா முதல் ஒரு நாள் போட்டியில தான் சரியாக விளையாடலை. ஆனால் ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில் வந்து சூப்பராக அசத்தணும் அப்படின்னு Dinesh Karthik வந்து தல Dhoni கிட்ட நிறைய அறிவுரைகள் வந்து கேட்டிருக்காரு. ஸோ வந்து Dinesh Karthik, Dhoni இவங்க ரெண்டு பேரும் வந்து பேட் பிடிக்கிற மாதிரி போட்டோக்கள் வந்து சமூக வலைதளங்களில் வந்து வெளியாயிருக்கு. ஸோ எப்படியாச்சும் வந்து ரெண்டாவது ஒரு நாள் போட்டி மற்றும் மூணாவது ஒரு நாள் போட்டியை பயன்படுத்தி தன்னுடைய திறமையை வந்து நிரூபிக்கணும் அப்படின்னு Dinesh Karthik பார்த்தீங்க அப்படின்னா முழு மூச்சா வந்து தயாராகிட்டு வந்துட்டு இருக்காரு. இன்னொரு புறம் வந்து Dinesh Karthik வந்து ஒரு தமிழக வீரர். அதனால பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்கள் மத்தியில் வந்து அவருக்கு வந்து நல்ல ஒரு சப்போர்ட் வந்து இருக்கு. உலகக்கோப்பை போட்டியில் வந்து Dinesh Karthik வந்து விளையாடணும், அவர் வந்து ஒரு நல்ல ஒரு ஃபினிஷராக மாறணும் அப்படின்னு ரசிகர்கள் வந்து எதிர்பார்க்கிறாங்க. ஸோ வந்து Dhoni யோட அறிவுரை கேட்டுட்டு ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில் Dinesh Karthik வந்து எந்த அளவுக்கு சூப்பராக அசத்துறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.